வாங்க ப்ரோ.
சோழா, இது எங்கேயோ தப்பா போகுதுடா.
ஏய், இங்க குட்ரா குட்ரா, நான் பாத்துட்டு தரேன்.
ஆ இந்தாடி பாரு.
கைய விட மாட்டாளே.
ஏய், இங்க பாருடி போட்டோவை,
பாரு பாரு, அங்க போய் பாரு, கையை விட்டு போய் பாரு.
நல்லா இருக்குல்ல?
தப்பிச்சண்டா சாமி, கையை புடிச்சுக்கிட்டே இருக்காடா. என்ன பண்றது?
இது நல்லா இருக்கு.
ஏய், சூப்பரா இருக்கு. நீ தானே?
ப்ரோ, பீர் அடிக்கலாமா?
ஆ? டேய், என்னடா பர்த்டே பார்ட்டில வந்து பீரெல்லாம் அடிச்சிட்டு இருக்கீங்க? சமோசா, மிச்சரு, கேக்கு தான்டா கொடுப்பாங்க.
என்ன ப்ரோ நைன்டிஸ் கிட்டா இருக்கீங்க? பர்த்டே பார்ட்டி ப்ரோ, எனர்ஜி இல்லாம எப்படி பார்ட்டி பண்றது? குடிங்க ப்ரோ.
எனக்கு இதெல்லாம் வேணாம், நீங்களே குடிங்க.
சேஸ்டா.
சேஸ்டா.
உங்களுக்குலாம் என்னடா வயசாகுது?
I am twenty one bro.
Twenty one.
ஆ.
ம் முளைச்சு மூணு நாள் விடல, கையில் பீர் பாட்டில். இந்த ஜென்ரேஷன் எதை நோக்கி போகுதுன்னே தெரியலையே. ஆ?
ஐயோ,
இவ ஒருத்தி வந்து வந்து ஒட்டிப்பா.
உங்க ரெண்டு பேர்ல யாரு முதல்ல லவ் சொன்னது?
நான் தான் சொன்னேன். இவரும் உடனே ஒத்துக்கிட்டாரு.
ஆ? ஒத்துக்கிட்டனா? இது எப்போ நடந்துச்சு? இவளே எல்லா முடிவும் எடுக்கிறாளே.
சரி, நீ தான் லவ் சொல்லிருக்க, ஓகே. அப்படியே உன் லவ் ஸ்டோரியும் சொல்லிடு.
நான் வண்டியில முதல் முதலா கஸ்டமரா தான் ஏறினேன். என்கிட்ட பயங்கர ஜாலியா பேசிட்டே வந்தாரு. அன்னைக்கு நான் என் போனை இவர் கார்லயே விட்டுட்டு போயிட்டேன். அவ்வளோதான், என் போன் போயிடுச்சுன்னு நினைச்சேன். ஆனா இவர் என்ன டிராப் பண்ண இடத்துக்கே போனை கொடுத்துட்டு போனாரு. அதுலயே எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சு போச்சு.
இதெல்லாம் நான் பண்ணனா? எப்போ, எங்க?
அப்புறம் இவர் தம்பி மூலமா தான் இவர்கிட்ட பேசவே ஆரம்பிச்சேன். காலையில நான் பஸ் ஸ்டாப்ல நிக்கும் போது சரியா வந்துடுவாரு.
ஆ
அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அங்க நிப்பாங்க. அத கொஞ்சம் கூட மைண்ட் பண்ணாம என்கிட்ட வந்து பேசுவாரு. என்ன பயங்கரமா கேர் பண்ணுவாரு. சாப்பிட்டியா, நல்லா தூங்குனியான்னு கேர் பண்ணி பேசுவாரு.
ஆ இந்த கலர் ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் இந்த கம்மல், இந்த செயின், இதெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கு.
நான் எப்ப கால் பண்ணாலும் உடனே எடுப்பாரு. எவ்வளோ நேரம் பேசினாலும் கேட்டுட்டே இருப்பாரு.
ம் ம்
என் மேல இவ்ளோ அன்பா இருக்கிறத பார்த்துதான் இவரை நான் லவ் பண்ணவே ஆரம்பிச்சேன்.
இவ வேற லவ் லவ்னு கடுப்பேத்துறாளே. கண்ட்ரோல்.
சூப்பர் டி ப்ரோ. இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு காயத்ரி எப்படி பிடிச்சது?
ஆ, இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம நானே முழிச்சிட்டு இருக்கேன்.
என்னாச்சு ப்ரோ? நான் ஏதாச்சும் தப்பா கேட்டுட்டேனா?
என்னாச்சு?
அது இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
வெக்கலாம் படாதீங்க ப்ரோ, சும்மா சொல்லுங்க.
கொஞ்சம் கைவிடுறியா?
ம்ஹும்.
நான் கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரணும். ம், கைவிடு.
ஆ
ஆ, வந்துடுறேன். நீங்க பார்த்து பேசிட்டு இருங்க, வந்துடுறேன்.
ஆ கொஞ்சமா போதும்.
காயத்ரி, கேக் சாப்பிட்றியா? சரி ஓகே, கொடுக்குறேன்.
ம், நீ சாப்பிட்டியா?
ஐயோ, என்னடா இப்படி போயிட்டு இருக்கு? லவ்வுங்கிறா, ஆளுங்கிறா, நம்ம ஏதோ ஒன்று பண்ண போய் இங்க வேற ஏதோ ஆயிட்டு இருக்கேடா. லவ் பண்றேன்னு வேற சொல்றா. இப்ப என்ன பண்றது? சோழா, இவதான் கால் பண்றா. சூ சோழா, முதல்ல இங்கிருந்து கிளம்பிடு. போ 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 போ.
அண்ணா, இதில் ஒரு ஆம்லேட் இருக்குண்ணா, எடுத்துக்குவா.
ம், அது சோழனுக்காக எடுத்து வச்சிருக்கேன்டா.
ஓ
அண்ணா, அவன் வெளில சாப்பிட்டு வந்துருவான்ல.
சார் தான் பர்த்டே ஃபங்க்ஷன் போயிருக்கார்ல, அங்கேயே சாப்பிட்டு வந்துருவாருண்ணா.
இல்லப்பா, அவன் இங்க வீட்டுக்கு வந்து கேட்டாலும் கேட்பான்ப்பா. பல்லவா, இந்தா நீ என்னோடத எடுத்துக்கோ.
அண்ணா அண்ணா வேணாண்ணே, எக்ஸ்ட்ராவாக இருக்கே வேஸ்ட்டாக போருமேன்னு சொல்லி தான் கேட்டேன். பரவாயில்ல, நீ சாப்பிடு.
இல்ல பரவாயில்லடா, இந்தா எடுத்துக்கோ.
இல்லைண்ணே வேணாண்ணே, பரவாயில்ல, நீ சாப்பிடு.
சரி இந்தா பாதி எடுத்துக்கோ.
ம்.
ம். வா சோழா.
ஓ, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? கரெக்ட் டைமுக்கு தான் வந்திருக்கேன்.
நீ இன்னும் சாப்பிடல?
இல்லடா, இனிமேல் தான்.
ம், போய் கை கழுவிட்டு வாடா, சாப்பிடலாம்.
ஆ, டேய் தள்ளி உட்கார்றா.
ஏன் நீ அங்க உட்கார மாட்டியா?
டேய் தள்ளி உட்கார்றா.
ஒருத்தன்.
இந்தா.
ஆ நீ சாப்பிட்டு தான் வருவேன்னு நினச்சி ஆம்லேட் ஆட்டே போடலான்னு பார்த்தேன். நல்ல வேளை வந்துட்டேன்.
குழம்பு இன்னும் ஊத்தவா சோழா? சோழா,
அண்ணா கூப்பிடுது பாருண்ணா.
ஆ என்னண்ணா?
டேய் குழம்பு இன்னும் ஊத்தவா?
ஊத்துண்ணே. ம்
தண்ணி குடுறா, குடுறா அவனுக்கு.
ம் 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 இப்போ எதுக்கு எல்லாரும் என்னையே பார்க்குறீங்க?
பிறந்த நாள் ஃபங்க்ஷன் தானே போனீங்க?
ஆமாம்.
காயு காயத்ரி பிறந்த நாள் இல்லைண்ணா?
ஆமாண்டா. ஏன் காண்டா கேட்குற? என்ன உன்னை கூப்பிடலன்னது வருத்தமாக இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
ம்.
பிறந்த நாள் வீட்ல உங்களுக்கு சாப்பாடு போடலையா? எங்க வீட்டுக்கு வந்து அறக்க பறக்க சாப்பிடுறீங்க?
ஏன் போடல? அதெல்லாம் நிறையா இருந்துச்சு. கேக்கு, ஸ்நாக்ஸு, கூல் ட்ரிங்க்ஸு இதெல்லாம் சாப்பிட்டேனே. சாப்பாடும் சாப்பிட சொன்னாங்க. நான் தான் எங்கள் வீட்டில் ஒரு சூப்பர் ஷெஃப் இருக்காரு, நான் அவர் கையில் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி ஓடி வந்துட்டேன்.
ஓ.
என்ன சாப்பாடு இல்லைன்னு துரத்தி விட்டாங்களா? இங்க வந்து இப்படி கேவலமா சமாளிக்கிற?
டேய், நான் நிஜமாவே அண்ணன் கையால் சாப்பிடணும் தாண்டா வந்துட்டேன்.
நீ அவ்வளோ நல்லவன்லாம் ஒன்றும் கிடையாதே.
ம் ம் ம்
ஏய், ஃபோன் தான் வருதுல்ல, எடுத்து பேசேன்.
நான் அப்புறம் பேசிக்கிறேன், நீ அமைதியாக சாப்பிடு.
தான் காயத்ரின்னு வருது, எடுத்து பேசு.
யாரா காயத்ரி?
அதாண்ணே அந்த பஸ் ஸ்டாப்பில் பார்த்த பொண்ணு.
டேய்
டேய், ஃபோனை கொடு.
நீ எதுக்கு தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் போற முதல்ல?
அண்ணே, பிறந்த நாள்னு கூப்பிட்டாங்கண்ணே, அதனால தான் போனேன்.
சரி சாப்பிடு. இன்னொரு தோசை வைக்கவா?
ஆ போட்டுண்ணே.
இந்தா.
இவ்வளோ
அண்ணா காயத்ரி தானே திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணுறாங்க.
டேய், நான் அப்புறம் பேசிக்கிறேன்டா, நீ கம்முன்னு சாப்பிட்றியா?
இப்பதானடா அங்கிருந்து வந்த, அதுக்குள்ள இவ்வளோ ஃபோன் வந்துட்டு இருக்கு.
ஆ அது நான் சாப்பிடாம வந்துட்டேன்ல, அதான் ஏன் சாப்பிடாம வந்துட்டீங்கன்னு கேட்கறதுக்காக ஃபோன் அடிச்சுட்டே இருக்கா.
ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், செமையாக சிக்கிட்டு தான் வந்திருக்கான்.
டே டே டேய், பொறுமையா சாப்பிட்றா.
டேய், ஏதாவது பிரச்சனையா என்ன?
என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
அப்போ ஃபோனை எடுடா.
அது சாப்பிடும்போது ஃபோன் எடுக்கக்கூடாதுல்ல, அதான்.
நீ அப்பெல்லாம் ஃபோன் எடுக்காத ஆளே கிடையாது.
டேய், அவன் தான் சொல்கிறான்ல ஒன்றும் இல்லைன்னு, விடுறா.
என்னமோ நடந்திருக்கு, ஆனால் சொல்ல மாட்ற.
பாண்டி, எது வேணா இருக்கட்டும், அவன் சாப்பிட்றான்ல, விடு, நீ சாப்பிட்றா.